அக்னௌ திஷ்டதி விப்ராணாம் ஹிருதி திஷ்டதி யோகினாம் பிரதிமாசு அப்பிரபுத்தானாம் சர்வத்திர சமதர்ஷினாம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் பக்தர்களின் அனுகிரகத்துக்காக எத்தனையோ திவ்யதேசங்களில் கோவில் கொண்டு காட்சி அளிக்கிறார். இந்த திருத்தலங்களையெல்லாம் உகந்து அருளின நிலங்கள் என்று கூறுவார்கள். பகவான் உகப்போடு தான் ஆசைப்பட்டு ஒரு பக்தனின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த இடங்களிலெல்லாம் காட்சி அளிக்கிறார். முன்னாலேயே நாம் சில பிரிவினைகளை பார்த்தோம். தேவர்களால் ஏற்படுத்தப்பட்ட மூர்த்திகள், தானாக தோன்றிய ஸ்வயம் வியக்த மூர்த்திகள், ரிஷிகளுக்காக தோன்றின பெருமாள்கள், ராஜாக்களுக்கு காட்சியளித்த பெருமாள்கள் என்றெல்லாம் பிரித்து இந்த திவ்யதேசங்களை நாம் அனுபவிக்கலாம். அதே போல சோழ நாடு, பாண்டிய நாடு, நடுநாடு, தொண்டை நாடு, மேலை நாடு, வடநாடு என்று ஆறாக பிரித்து கொண்டும் இந்த திவ்யதேசங்களை நாம் வகைப்படுத்தி காணலாம். அந்த கிரமத்தில் நாம் இப்போது முதலில் சோழ நாட்டு திருத்தலங்களைத்தான் பார்க்க தொடங்கி உள்ளோம். அதில் முதல் திவ்யதேசம் சோழ நாட்டிலும் முதல் திவ்யதேசம், 108இலும் முதல் திவ்யதேசம். இந்த திவ்யதேசங்களுக்கெல்லாம் மூலமான திவ்யதேசம் திருவரங்கம் என்கிற ஸ்ரீரங்கம். அதனுடைய பெருமை, அதனுடைய புராணம், வழக்கங்கள், அனுபவங்கள் இது அனைத்தையுமே விரிவாக பல பகுதிகளிலே நாம் பார்த்து முடித்தோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு அதே ஸ்ரீரங்கத்துக்கு தெற்கு திசையிலே திருச்சிராப்பள்ளி ஊருக்கு உள்ளே, நகரத்துக்கு உள்ளே தற்போது இருக்கக்கூடிய உறையூர் என்கிற திவ்யதேசத்தை பற்றித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். சோழ நாட்டு திருத்தலங்களில் இது இரண்டாவது திவ்யதேசமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வரிசைப்படுத்துதலுக்கு மூலம் ஒன்றும் கிடையாது. ஒரு கிரமத்தில் இந்த திவ்யதேசங்களை நாம் பிரயாணித்து சேவிக்க வேண்டுமென்றாலும் இந்த கிரமத்தை வைத்துக் கொள்ளலாம். அதன்படி பார்த்தால் உறந்தை, உறையூர், நிச்சுளாபுரி என்று திருநாமத்தை பெற்றதுதான் இந்த இரண்டாவது திவ்யதேசம்.
உறையூர் என்று சொன்னால் பிராட்டி மகாலட்சுமி தாயார் வசிக்கக்கூடிய ஊர். உறைவதுன்னு சொன்னால் வாசம் செய்வது, எப்போதும் வாழ்வது என்று பொருள் அல்லவா? அப்ப உறையூர் பிராட்டி வாசம் செய்யக்கூடிய இடம் என்று இந்த இடத்துக்கு பெயர் ஏற்பட்டது. நிச்சுளாபுரி என்று வடமொழி நூல்களிலே குறிப்பிடப்படுகிறது. சங்க இலக்கியங்களில் பார்த்தோம் என்றால் இந்த இடத்துக்கு கோழி என்கிற பெயர் காணப்படுகிறது. சம்ஸ்கிருதத்திலும் குக்குட்டபுரி, வாரணபுரி என்று தெரிவிப்பார்கள். தமிழ் மொழியிலே கோழி, திருக்கோழி, கோழியூர் என்றுதான் இந்த ஸ்தலம் வழங்கப்படுகிறது. அது என்ன கோழி என்று எப்படி பெயர் ஏற்பட்டதென்றால் அது ஒரு சுவையான சரித்திரம். இந்த நிலம் அனைத்துமே சோழ மன்னர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நிலம்தான். அதில் ஒரு சோழ அரசன் ஒரு பெரிய யானைப்படையோடு யானைகளோடு ஒரு முறை சென்று கொண்டிருந்த போது இந்த ஸ்தலத்துக்குள்ளே நுழைகிறார், உறையூர் பிரதேசத்துக்குள்ளே நுழைகிறார். அந்த இடத்தில் ஒரு சேவல், அந்த சேவல் இந்த யானையோடு சண்டைக்கு போனதாம். அங்கிருந்த சிவபெருமான் அந்த சேவலுக்கு அனுகிரகம் செய்து அது அந்த யானையை குத்தி கடித்து பிராண்டி எப்படியோ தோற்கடித்து ஓட வைத்ததாம். அப்ப சேவல் ஒரு கோழியானது ஒரு யானையோடு சண்டையிட்டு அதை ஓட வைத்த இடமானபடியால் அந்த வீரச் செயலை காட்டக்கூடிய பூமி, இந்த பூமியே வீரர்களுடைய பூமி. அந்த இடத்துல இருக்க ஒரு கோழி கூட யானையோடு சண்டையிடும் என்கிற பெருமையை சிவபெருமான் காட்டி கொடுத்தார். அதனால் இந்த இடத்துக்கு திருக்கோழி, கோழியூர் என்று பெயர் ஏற்பட்டது. இது திருவரங்கத்துக்கு தெற்கே. திருவரங்கத்திலிருந்து கீழே தெற்கு காவேரி ஓடுகிறாள். காவிரியை தாண்டினால்தான் திருச்சிராப்பள்ளி ஊர், இன்றைய ஊர் இருக்கிறது. அன்றைக்கு இந்த கோழி உறையூர் என்பதுதான் சோழர்களுடைய தலைநகரமாக இருந்தது. தஞ்சையெல்லாம் பிற்பாடு கங்கை கொண்ட சோழபுரம் தலைநகரமாக இருந்தது, தஞ்சை தலைநகரமாக இருந்தது. அதே போல இந்த உறையூர் என்கிற ஊரும் ஒரு காலகட்டத்தில் சோழர்களுடைய தலைநகரமாக இருந்தது. குலசேகர ஆழ்வார் என்று ஆழ்வார்களுக்குள்ளே ஒருவர், அவர் தன்னுடைய பாட்டில பாடுகிறார், கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன். அந்த ஆழ்வார் வெறும சேரதேசம், கேரளம்னு சொல்லுகிறோமே, சேர நாட்டுக்கு மட்டும் தலைவர் கிடையாதான். பாண்டிய நாடு, சோழ நாடு, சேர நாடு மூன்றுக்கும் தலைவர். அதை மூணையும் குறிப்பிடுகிறார். கொல்லி காவலன், கொல்லி நாடு என்பது சேர நாடு. கூடல் நாயகன், கூடல் என்பது மதுரை பட்டணம், அப்ப மதுரையும் ஆண்டவர் நான் தான் தெரிவிக்கிறார். கோழிக்கோன், கோழி என்பது உறையூர், இந்த சோழர்களுடைய தலைநகரம், அதற்கும் நான் தான் அரசன் என்று சொல்லிக் கொள்ளுகிறார். அப்ப கோழி என்பது சோழர்களின் தலைநகரமாக இருந்தது. அந்த பெயர் காரணமும் பார்த்தோம். அந்த இடத்தில்தான் பகவான் தான் வந்து கோவில் கொள்ளப் போகிறார். இதெல்லாம் இந்த ஊருக்கு முன்னாலேயே இருந்த பெருமை. அப்போது ஒரு சோழ அரசன் தர்மவர்மா என்று இந்த பெயரை நாம முன்னாடியே பார்த்திருக்கிறோம். விபீஷணன் திருவரங்கநாதனை எழுந்தருள பண்ணிக்கொண்டு லங்கைக்கு போகும்போது நடுவில் இந்த இடத்திலே இறங்கினார். அப்ப தர்மவர்மா என்கிற சோழ அரசன் தான் ஆண்டு வந்தார். அவர்தான் இந்த கோவிலை அடிப்படையாக கட்டினார் என்பதை பார்த்தோம் அல்லவா.
அந்த தர்மவர்மா என்கிற சோழ மன்னனுடைய மகன், அவனுக்கு நந்த சோழன் என்று பெயர் இருந்தது. அந்த நந்த சோழன் வாழ்ந்து வந்து ஆட்சி செய்த காலத்திலே இந்த பெருமான் திருவரங்க தெம்பெருமானிடத்துல மிகுந்த ஈடுபாடோடு இருந்தார். எவ்வளவோ கைங்கரியங்கள் அந்த கோவிலுக்கு செய்திருக்கிறார். அவர் நல்ல ஆட்சி புரிந்து வந்தாலும் மனசுல ஒரே ஒரு வருத்தம், தனக்கு குழந்தை பேரே இல்லையே என்கிற வருத்தம் மட்டும் நந்த சோழனுக்கு இருந்தது. அதை தெரிந்து கொண்ட பகவான் தனக்கு அருகில இருந்த தாயாரை பார்த்து, நீ போய் அவனுக்கு மகளாக பிறந்து அவனுடைய ஆசையை தீர்த்து வைப்பாய் என்று சொல்லுகிறார். அதற்கு இணங்க நீளாதேவி நாச்சியார் வந்து அவதரித்தார். மகாலட்சுமி என்றும் சொல்லப்படுகிறது, நீளாதேவி என்றும் சில நூல்களில் காணப்படுகிறது. அப்ப நீளாதேவி நாச்சியார் வந்து இந்த நந்த சோழனுக்கு மகளாக பிறந்தாளாம். எப்படின்னா நேரடியாக பிறக்கவில்லை. சோழன் ஒரு வேட்டைக்கு சென்றிருந்த போது ஒரு ஓடையில் தாமரை மலருக்கு மேல ஒரு அழகான பெண் குழந்தை மிதந்து வருவதை பார்த்தான். யார் என்று தெரியவில்லை. எடுத்து தன்னுடைய பெண்ணாக, தனக்கோ ஆசை இருந்தது குழந்தை வேண்டும் என்று, அந்த பெண் குழந்தையை பார்த்த உடனே அவளுக்கு கமலவல்லி என்கிற பெயரை சூட்டி வளர்த்து வந்தாளாம். பிராட்டிக்கு கமலா கமலான்னு பெயர் உண்டு. முக்கியமா ஸ்ரீ அமிர்தோத்பவா கமலா என்பவையெல்லாம் பிராட்டிக்கு முக்கியமான திருநாமங்கள். கமலா என்பதற்கு ரொம்ப ஆழமான ஒரு பொருள் உண்டு. கமலம், கமலம்னா பொதுவா தாமரை, அப்ப கமலவல்லி தாமரையை உடையவள்னு அர்த்தம் சொல்லிடுறோம். ஆனா கமலா என்கிற சொல்லின் ஆழ்பொருள் பார்த்தோம் என்றால் க என்கிற எழுத்து பரமாத்மாவை குறிக்கும், ம என்கிற எழுத்து நம்மை போன்ற ஜீவாத்மாக்களை குறிக்கும், ல அப்படின்னா கொடுக்கிறாள் என்று பொருள். அப்ப க ம கொடுக்கிறாள், பரமாத்மாவையும் ஜீவாத்மாவையும் கொடுக்கிறாள்னு அர்த்தம். யாருக்கு கொடுக்கிறாள்னால் ஜீவாத்மாவுக்கு பரமாத்மாவை கொடுக்கிறாள், பரமாத்மாவுக்கு ஜீவாத்மாவை கொடுக்கிறாள். நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கும் பாலமாக பிராட்டி தான் இருக்கிறாள். பெருமான் இல்லாமல் நம்மை ரட்சிப்பதற்கு ஆள் இல்லாமல் நாம் துன்பப்படுகிறோம். குழந்தையான நம்மை விட்டு பிரிந்து பகவான் துன்பப்படுகிறார். அப்போ ஒருவருக்கொருவர் நம்மை வழங்கி சேர்த்து வைப்பவள் பிராட்டி. அதனால கமலா என்று அவளுக்கு திருநாமம். அப்படி கமலவல்லி என்கிற பெயரை சூட்டி சோழன் தன்னுடைய பெண்ணாகவே வளர்த்து வந்தான். அவளுக்கு கல்யாணமாவதற்கான பருவம் வந்தபோது யாருக்கு கல்யாணம் செய்து கொடுப்பதுன்னு ஒரே கவலை. அப்போது அவனுடைய கனவிலே திருவரங்கநாதனே தோன்றி, நீ கவலைப்பட வேண்டாம், பிராட்டி தான் வந்து உன் மகளாக அவதரித்திருக்கிறாள், அவளை நானே திருக்கல்யாணம் செய்து கொள்ளுகிறேன், நீ திருவரங்கத்துக்கு அழைத்து வா என்று ஆணையிட்டார். அவருக்கு ரொம்ப ஆனந்தம். யாருக்கு? ஒரு ஜனகராஜனுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. தன் பெண்ணை ராமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். பெரியாழ்வார் தன் பெண் ஆண்டாளை திருவரங்கநாதனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அந்த வரிசையில் இந்த நந்தச்சோழனும் இடம் பெற்றான். தன்னுடைய பெண் கமலவல்லியை அழைத்து கொண்டு நேர திருவரங்கத்துக்கு போனார். பெண்ணை சமர்ப்பித்தாள். அவளும் உள்ளே போய் பகவானோடேயே ஐக்கியம் அடைந்தாள். மறுபடியும் தான் வைகுந்தத்தை சென்று அடைந்தாள். அங்கேயே மறைந்தாள் என்று கதை சொல்லப்படுகிறது. இதுக்கெல்லாம் நினைவாக, என் பெண்ணை திருக்கல்யாணம் செய்து கொண்டார் பகவான் என்பதற்கு நினைவாக திரும்ப உறையூருக்கு வந்து தன்னுடைய தலைநகரத்தில் ஒரு அழகான கோவிலை அமைக்கிறார்.
அந்த ஊர்ல பெருமாள் அழகிய மணவாளன் என்று பெருமானுக்கு திருநாமம். திருவரங்கத்துல மூலவருக்கு ரங்கநாதன் பேர் உண்டு, பெரிய பெருமாள் என்று பெயர் உண்டு, உற்சவருக்கு அழகிய மணவாளன்னு பேர் உண்டு. ஆனா உறையூர் திவ்யதேசத்துக்கு வந்தீர்கள் என்றால் மூலவருக்கே அழகிய மணவாளன் என்றுதான் பெயர். பார்த்தா ரொம்ப அழகான திருமேனி, உயரமான திருமேனியோடு பெருமான் இருப்பார். சங்க சக்கரங்கள் கையில பிரயோக சக்கரத்தை பிடித்திருப்பார், வலக்கையிலே, இடக்கையில சங்கத்தை பிடித்திருப்பார். உற்சவமூர்த்தி நம்பெருமாள் ஸ்ரீரங்கத்துல எப்படி இருப்பாரோ அதே போல இங்கே மூலமூர்த்தியாக எழுந்தருள இருக்கிறார். அப்ப அந்த பெரிய பெருமாளே எழுந்து வந்து உறையூருக்கு வந்து கமலவல்லி நாச்சியாரை திருக்கல்யாணம் செய்து கொள்ளுகிறார். அப்ப அதே போல அழகிய மணவாளன் என்று மூலமூர்த்திக்கு பெருமானுக்கு திருநாமம். நின்ற திருக்கோலம், வடக்கு நோக்கி தானும் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு அருகிலேயே சின்ன விக்கிரகமாக தாயார் கமலவல்லி நாச்சியாரும் மூலவராக காட்சி அளிக்கிறார். தனி கோவில் கிடையாது, ஒரே கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நின்ற திருக்கோலத்துல பெருமாள் இருக்கிறார். அழகிய மணவாளன் அவருக்கு திருநாமம். அவருக்கு அருகிலேயே அதே வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் கல்யாண திருக்கோலத்திலேயே இந்த பிராட்டி கமலவல்லி நாச்சியார் இருக்கிறார். கல்யாண திருக்கோலம்னா ஒரு சின்ன பெண்ணு கல்யாணத்துக்கு பருவத்தில் இருந்தா எப்படி இருக்கும்? இப்போ திருவரங்கத்தில் நீங்கள் தாயாரை சேவித்து பார்த்தீர்கள் என்றால், இல்ல காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் பார்த்தாலே சுவாமி பெரிய மூத்த தம்பதிகள், கல்யாணமாகி ரொம்ப நாட்கள் ஆகி இருக்கும் போல் இருக்கு. அந்த பெருமை கர்வம் மதிப்போடத்தான் அந்த தாயார்களை சேவிக்க முடியும். ஆனா கமலவல்லி நாச்சியாரை சேவிச்சா, ஓ இப்பதான் கல்யாணம், இந்த ரெண்டு பேருக்கு இன்னைக்குதான் கல்யாணம் ஆயிருக்கணும் போல் இருக்கு, அப்படி தம்பதிகளாக இருக்கிறார்கள்னு தோணும். அவ்வளவு இளமையான திருமுக மண்டலம், கனிவான ஒரு பார்வையோடு கமலவல்லி நாச்சியார் இருக்கிறார். இது மூலவர்கள். உற்சவர்கள் பார்த்தோம்னால் பெருமாளுக்கு உற்சவரே கிடையாது. கமலவல்லி நாச்சியாருக்கு மட்டும்தான் உற்சவர் உண்டு. நீங்க கர்ப்பகத்துல போய் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். பொதுவா மேல பின்னாடி மூலவர் பெருமாள் இருப்பார், முன்னாடி உற்சவர் பெருமாள் இருப்பாரோ இல்லையோ. இங்க எப்படி இருக்கும்னா மூலவர் பெருமாள் நின்று கொண்டிருப்பார், தாயார் அமர்ந்து கொண்டிருப்பார். அவர்களுக்கு முன்னால் உற்சவமூர்த்தி தாயார் அமர்ந்து கொண்டிருப்பார். உற்சவர் பெருமாளே கிடையாது. எங்க உற்சவர் பெருமாள்னால் ஸ்ரீரங்கத்து உற்சவர் தான் இந்த ஊர் உற்சவர். இது தாயாருடைய வீடு தானே. பெருமாள் திருக்கல்யாணத்துக்கு அங்கிருந்து வர வேண்டும், இன்றும் வந்து கொண்டிருக்கிறார். பங்குனி பிரம்மோற்சவம் திருவரங்கத்தில் விமர்சையாக நடக்கிறது. அதுல ஆறாவது நாள் ஆயில்ய நட்சத்திரத்தன்று பெருமான் காலை விடியற்காலை திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு எத்தனையோ இடங்களை எல்லாம் காவிரியை தாண்டி பல இடங்களை தாண்டி உறையூருக்கு வந்து சேருகிறார். ஒரு 9:30-10 மணிக்குள்ள உறையூருக்கு வந்து விடுவார். வந்த அன்று முழுவதும் இந்த கமலவல்லி நாச்சியாருக்கும் நம்பெருமாளுக்கும் சேர்த்தி உற்சவம். இந்த பிராகாரத்திலேயே சேவித்தீர்கள் என்றால் வெள்ளிக்கிழமை மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல நம்பெருமாளும் வந்து விடுவார், தாயாரும் வந்து விடுவார். ஒரே சிம்மாசனத்துல ரெண்டு பேருமாக காட்சி அளிப்பார்கள். அப்ப வருஷத்துக்கு ஒரு முறை இந்த தாயாரை கல்யாணம் செய்து கொள்வதற்காக திருவரங்கநாதன் உற்சவமூர்த்தி இங்கு வருகிறார். அப்ப இந்த கோவில்ல தனியா உற்சவரே கிடையாது. மூலவர் பெருமாள் தாயார் உண்டு.
உற்சவர் தாயார் மட்டும்தான் உண்டு. பெருமாள் திருவரங்கத்திலிருந்து வந்து இவரை திருக்கல்யாணம் செய்து கொள்ளுகிறார். அப்ப மூலவர் அழகிய மணவாளன்னு பார்த்தோம். தாயாருக்கு கமலவல்லி நாச்சியார்னு பெயர், உறையூர் வல்லி என்று திருநாமம். கல்யாண திருக்கோலத்தில் இருக்கிறாள். இங்க இருக்கிற விமானத்துக்கும் கல்யாண விமானம் என்று திருநாமம். தீர்த்தத்துக்கும் கல்யாண தீர்த்தம் அல்லது கமல புஷ்கரணி என்று பெயர். கல்யாணம் கல்யாணம்னா நாம் உடனே திருமண விழாவுக்கு கல்யாணம்னு பேர் சொல்லிடுறோம். கல்யாணம் என்கிற சொல்லுக்கு அது பொருள் கிடையாது. கல்யே பிராதஹா அந்யதே சப்ததே இது கல்யாணம்னு தெரிவிப்பார்கள். காலை எழுந்த உடனே எதை சொல்லுவோமோ அதுக்கு கல்யாணம்னு பேராம். காலை எழுந்த உடனே என்ன சொல்லுவோம்? இன்னைக்கு நாள் நன்னா நடக்கணும், எல்லாருக்கும் நன்மைகள் ஏற்படணும் தானே சொல்லுவோம். அப்ப கல்யாணம் என்கிற சொல்லுக்கு சுபமானது, மங்களமானது, நல்லது, நன்மை என்று பொருள். அப்ப கல்யாண தீர்த்தம், அங்க நீராடினாலே நமக்கு நன்மை ஏற்படும். கல்யாண விமானம், அதை கண்டாலே பாபங்கள் போக்கப்படும். புஷ்கரணியும் அதே போல. இப்படி இந்த திருக்கோலத்தோடு பிராட்டி இந்த இடத்துல சேவை சாதிக்கிறாள். வருஷத்துக்கு ஒரு முறை திருவரங்கநாதன் வந்து திருக்கல்யாண உற்சவம் விமரிசையாக நடக்கிறது. இது உறையூர் என்கிற திவ்யதேசத்தினுடைய ஸ்தல புராணம் பார்த்தோம். பெருமானுடைய அமைப்பு என்னென்ன சந்நிதிகள்னு பார்த்தோம். அதை விட முக்கியமாக இந்த பெருமாளை எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் செய்தார்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அது இன்னும் மிச்சம் இருக்கிறது. அதே போல இந்த ஊருக்கு பெருமானால் மட்டும் பெருமை கிடையாது, தாயாரால் மட்டும் பெருமை கிடையாது. இங்கு ஆழ்வார்களுக்குள் ஒருவரான திருப்பாணாழ்வார் அவதரித்திருக்கிறார். அவராலும் இந்த திவ்யதேசத்துக்கு பெருமை. அப்ப இங்கு அவதரித்த ஆழ்வாரையும் பார்க்க வேண்டும், இந்த ஊரை பாடின ஆழ்வாரையும் பார்க்க வேண்டும். அந்த அர்த்தங்களை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.